ஸ்தோத்திரம் உண்டாதாக. புரியுதுங்களா? எல்லா பாயிண்டும் புரிஞ்சுதா? நீங்கள் எந்த அளவுக்கு அன்பாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமை இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு விசுவாச பரீட்சை நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது தேவனுக்கு காத்திருக்கிறதா அர்த்தம். விசுவாச பரீட்சைன்றது தேவனுக்கு காத்திருக்கிறதா அர்த்தம். அப்படி காத்திருக்கிறவர்களுக்கு, அந்த பொறுமை உள்ளவர்களுக்கு தேவன் அதிசயம் பண்ணுறது வேலையை கர்த்தர் காண்பிப்பார். கர்த்தர் அந்த அதிசயத்தை செய்வார். எந்த அதிசயம்? உங்கள் குறைவை நினைவாக்குறது. அந்த குறைவை தைரிய குறைவாக இருந்தாலும் இருக்கலாம், சரீரத்தில் சுகம் குறைவாக இருக்கலாம், மனதில் உள்ள தைரிய குறைவாக இருக்கலாம், அது நம்பிக்கை குறைவாக இருக்கலாம், பணம் குறைவாக இருக்கலாம், உலகத்தின் தேவைகள் குறைவாக இருக்கலாம், ஞான குறைவாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அந்த இடத்துல அந்த குறைவை நிறைவாக்கி உங்களை என்ன செய்வார்? ஒரு பூரணாக்கி கொடுப்பார். அது நிறைவான வரும்போது இந்த குறைவானது என்ன செய்யுங்க? ஒழிந்து போயிடும். தேவனுடைய பரிசுத்த ஸ்தோத்திரம் உண்டாத. அதனாலே நமக்கு நாம் தொடர்ந்து என்ன செய்வோம்? கர்த்தரிடத்திலே நம்முடைய கு- குறைவான காரியங்களை நாம் அறிக்கை செய்வோம்.